யாருமே தாவீது வம்சம் கிடையாது. அவங்க புரட்சி பண்ணி அப்புறம் அங்கே பிடுங்கி இங்கே பிடுங்கி அவனை கவுத்து இவனை கவுத்து ஒரு அநியாய ரீதியாக தான் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுது. அது ஒரு பக்கம் கடைசியில் அசிரிய ராஜாவினால் தோற்கடிக்கப்பட்டு அந்த ராஜ்யம் முழுவதும் மூழ்கப்படுது. ஆக்சுவலாக இதே நீங்கள் யூத ராஜ்யம் பார்த்தீங்கன்னா எருசலேமை மையமாக கொண்டு அந்த ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டுச்சு. தெற்கு ராஜ்யமாக அந்த இஸ்ரேல், அதாவது தெற்கே இருக்கிற ராஜ்யம் தான் யூத ராஜ்யம். அந்த ராஜ்யத்தில் ஆண்டவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும், அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாவீதின் வம்சம் மாத்திரம்தான் நிலைத்து அந்த நாட்டை ஆடினாங்க. அவர்கள் தான் எருசலேமை கடைசி வரைக்கும் வச்சுட்டு இருந்தாங்க தலைநகராக. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் எருசலேம் தான் தலைநகராக காணப்படுது. இன்னைக்கு தெல் அவிவ்னு சொல்லுவாங்க, அது ஒரு கேபிட்டல், ஒரு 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 கமர்ஷியல் கேபிட்டலாக இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல் வந்து ஜெருசலேம் தான் இஸ்ரேல் நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும். அப்போது பிசாசு